வணக்கம் கதிர் டிவி செய்திகளுக்காக செல்வி மோகன் முதலில் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம் கோவையில் கேலக்ஸி மீடியா அமைப்பு சார்பில் நடைபெற்ற ஆயிரத்து எட்டு திருவிளக்கு வழிபாடு மற்றும் சிறந்த சேவை புரிந்த ஐம்பத்தொன்று பெண்களுக்கான மகாசக்தி விருது வழங்கும் விழாவில் ஏராளமானோர் பங்கேற்றனர் கோவை கேலக்ஸி மீடியா என்ற அமைப்பு சார்பில் ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு வழிபாடு மற்றும் பல்வேறு துறைகளில் சிறந்த சேவை புரிந்த பெண்களுக்கு மகாசக்தி எனும் விருது வழங்கும் விழா கோவை கொடிசியா அரங்கில் நடைபெற்றது இந்த விழாவில் கோவை பேரூராதினம் தலைமையில் ஐந்து ஆதினங்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்ற நிலையில் ஆயிரத்து எட்டு பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு வழிபாட்டில் ஈடுபட்டனர் முன்னதாக கணபதி கோமத்துடன் துவங்கிய நிகழ்ச்சியில் கோ பூஜை நடத்தப்பட்டு வேத விற்பனர்களின் மந்திரங்கள் முழங்க சிறப்பான வழிபாடு நடத்தப்பட்டது அதில் பங்கேற்ற பெண்கள் அனைவருக்கும் வெள்ளி நாணயத்துடன் பதினாறு வகையான தாம்பூல பொருட்கள் பரிசாக வழங்கப்பட்டன இதைத் தொடர்ந்து கோவையில் பல்வேறு துறைகளில் சிறந்த சேவை புரிந்த சாதனையாளர்களாக விளங்கிய ஐம்பத்தொன்று பெண்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு மகாசக்தி எனும் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது இந்த விழாவில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்